ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1913வது பகுதி திருமங்கையாழ்வாருடைய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே 10ஆம் பத்து 7ஆம் திருமொழியின் 10வது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். பொதுவாக இதுவரையிலும் பெரிய திருமொழியில் இந்த 8 10 பத்துக்கள் இல்லவா, 9 10 6 திருமொழிகள் நிறைந்திருக்கின்றன. 96 திருமொழிகளிலும் ஒவ்வொரு திருமொழியிலும் 10வது பாசுரம் பலச்சுருதியாகத்தான் அமைந்திருக்கிறது. பலன் சொல்லும் பாசுரமாக தான் அமைந்திருக்கிறது. யாரை பற்றி பாடியது, யார் பாடியது, அது அது அந்த அந்த பாசுரங்களுடைய பலன் என்ன, இந்த மூன்றையும் சொல்லக்கூடிய பலச்சுருதியாகவே அமைந்திருந்தது. ஆனால் இந்த திருமொழியை கண்ணனின் லீலைகளிலே ஈடுபட்டு அவன் லீலைகள் எவ்வளவு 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 சொல்லில் முடியுமா, சொல்லிக்கொண்டே இருக்கலாம் அல்லவா? அதனால் இந்த திருமொழியும் சற்றே நீண்டிருக்கிறது. இந்த திருமொழி மட்டும் 14 பாசுரங்களை உடையதாக இருக்கிறது. இந்த திருமொழி 10ஆம் பத்தின் 7ஆம் திருமொழி. ஆக இன்றைக்கு 10வது பாசுரம் பலச்சுருதி அல்ல, கண்ணனின் லீலைகள் தொடர்கின்றன. சரி, இப்பொழுது யசோதை பிராட்டி சென்ற பாடலிலே ஆய்ச்சியரை பார்த்து என்ன அவனிடம் என்னால் ஒன்றும் சொல்ல முடியவில்லை, அவன் பூதனையை அழித்த, பூதனை பால் கொடுக்க வந்தபோது அவளை அழித்த பின்னை அவளிடம் பேசுவதற்கே அஞ்சுகிறேன், உரத்து சொல்வதற்கு அஞ்சுகிறேன் என்றாள். அதற்கு ஆய்ச்சிமாரெல்லாம் பூதனை கிடக்கட்டும், கண்ணன் நல்லபடியாக இருக்க வேண்டும், அவனுக்கு ஆயுள் கெட்டி என்கின்ற காரணத்தினாலே பூதனை அழிந்தாள், அதை பற்றி நீ ஏன் கவலைப்படுகிறாய், அதை பற்றி ஏன் அஞ்சுகிறாய் என்று சொல்ல, அது மட்டுமா, வண்டி சகடத்தை, சகடாசுரனை சகடத்தை உதைத்து தூள் தூளாக்கினானே, அதையும் பார்த்தேன், அதை பார்த்தும் அஞ்சுகிறேன் என்று சென்ற பாசுரத்திலே சொன்னார். இப்பொழுது இந்த பாசுரத்திலே அந்த ஆய்ச்சியரிடம், அந்த திருவாய்ப்பாடி பெண்களிடம் பேசுவதை விட்டுவிட்டு யசோதை கண்ணனை பார்த்து கண்ணனை நியமிக்க முற்படுகிறாள். முன்னிரண்டு பாடல்களிலும் கண்ணனுடைய மனித நிலை கடந்த செயல்களை கேட்டு வந்த மகளிர் எல்லாரும் தங்கள் தங்கள் முகங்களை பார்த்து கொண்டு இனி பேசுவதற்கு ஏதாவது இருக்கிறதா என்று திகைத்திருந்தார்கள்.
அப்படி அவர்கள் திகைத்திருக்க அவர்கள் எல்லோரையும் பார்த்து, நீங்கள் என்ன சொன்னாலும் கண்ணனை கூப்பிட நான் அஞ்சுவன், கண்ணனை கோபப்பட்டு பேச நான் அஞ்சுவன் என்று அசோதை அவர்கள் பதில் கூற முடியாத வகையில் குறிப்பிட்டாள். எல்லோரும் இப்படி ஒரு பிள்ளை உலகத்தில் உண்டா? உனக்கு கட்டவும் அடிக்கவும் எளியவனாயிருக்க அவனை கோபித்துக் கொள்ள அஞ்சுவேன் என்று கூறினால் நாங்கள் என்ன சொல்ல முடியும்? ஒன்றும் சொல்ல முடியாது. உன் கண்ணன் பெண்களின் புடவைகளை உரிவது முதலிய குறும்புகளை கணக்கின்றி செய்கிறான் என்று முறையிட்டார்கள். அவர்களை விட்டுவிட்டு யசோதை அவர்கள் முன்பாகவே தன் பிள்ளைக்கு அடுத்து வரும் 4 பாடல்களிலும் அறிவுரை கூற முற்படுகிறாள். நீ கண்ணா, நீ சோறு அறம் செய்யும் நந்தகோபாலன் மகனாகையாலே நீதான் தன்னேர் 1000 பிள்ளைகளோடு சேர்ந்தல்லது தனித்து உண்பதில்லை. 1000 நாழி நெய்யையும் அவர்களுக்கு தந்து தீர்த்து விட்டாய். அவர்கள் உண்ட பின்பு மிச்சம் இருக்கும் நெய்யையாவது கம்சனுக்கு வரி கட்டுவதற்காக, கப்பம் கட்டுவதற்காக சேமித்து வைத்து அனுப்ப வாய்ப்பில்லாமல் செய்து விட்டாயே. எந்த பொருளையாவது விற்று நெய்யை வாங்கிக் கொள்ளலாம் என்றால் கொண்டு விற்பதற்கும் கைவசம் ஒன்றும் இல்லையே. எல்லாவற்றையும் தீர்த்து விட்டாயே. நீயோ என் வீட்டிலே இத்தனை குறும்பு செய்கிறாய், நீயே என் வீட்டிலே இத்தனை குறும்பு செய்கிறாய் என்று யசோதை தன்னைத்தானே வெறுத்து கொண்டு பேசுவதனை இந்த பாடலிலே அனுபவிக்கிறார் ஆழ்வார். பாசுரத்தை பார்க்கலாம். அஞ்சுவன் சொல்லி அழைத்திட, சொல்லி அழைத்திட அஞ்சுவன் நங்கைகாள் 1000 நாழி நெய்யை பஞ்சிய மெல்லடி பிள்ளைகள் உண்கின்று பாகம்தான் வையார்களே. பாகம் என்றால் மிச்சம். பஞ்சிய மெல்லடி, பஞ்சு போன்ற கால்களை உடைய குழந்தைகள், அந்த கண்ணனுடைய வயதொத்த குழந்தைகள், தன்னேர் 1000, தன்னை போல 1000 குழந்தைகள் அங்கே இருந்தார்களாம் திருவாய்ப்பாடியிலே. அவர்களோடு விளையாடுவதுதான் வழக்கம், அவர்களோடு சென்று திருடி சாப்பிடுவதுதான் கண்ணனுடைய வழக்கம். அஞ்சுவன் சொல்லி அழைத்திட நங்கைகாள் 1000 நாழி நெய்யை பஞ்சிய மெல்லடி பிள்ளைகள் உண்கின்று பாகம்தான் வையார்களே. கஞ்சன் கடியன் கரவு 8 நாளில். கரவு என்றால் கம்சனுக்கு செலுத்த வேண்டிய திரைப்பணம். ஒவ்வொரு கம்சனுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு பிராந்தியத்திலும் இருக்கக்கூடியவர்கள் அவனுக்கு கப்பம் கட்ட வேண்டும், இறை கட்ட வேண்டும். அதற்கு பெயர்தான் கரவு என்று இதிலே குறிப்பிடுகிறார்.
கஞ்சன் கடியன் கரவு 8 நாளில் என் கைவலத்து ஆதும் இல்லை, நெஞ்சத்து இருப்பன செய்து வைத்தாய் நம்பி என் செய்கேன் என் செய்கேன் என்கிறாள். அஞ்சுவன் சொல்லி அழைத்திட நங்கைகாள் 1000 நாழி நெய்யை பஞ்சிய மெல்லடி பிள்ளைகள் உண்கின்று பாகம்தான் வையார்களே. கஞ்சன் கடியன் கரவு 8 நாளில் என் கைவலத்து ஆதும் இல்லை, நெஞ்சத்து இருப்பன செய்து வைத்தாய் நம்பி என் செய்கேன் என் செய்கேனோ. உண்கின்று என்றால் உண்ணும் போது என்று பொருளாகும். இந்த பாசுரத்திற்கான பதவுரை பார்க்கலாம். நங்கைகாள் பக்கத்து வீட்டு பெண்களே, அஞ்சுவன் சொல்லி அழைத்திட, இவன் செய்யும் குறும்புகளை எடுத்து கூறி இவனை அழைப்பதற்கு அஞ்சுகிறேன். 1000 நாழி நெய்யை, 1000 நாழி நெய்யை பஞ்சிய மெல்லிய அடிகளை உடைய இடைக்குலச் சிறுவர்கள் உண்கின்ற 1000 நாழி நெய்யில் ஒரு பகுதியையாவது மிச்சம் விட்டு விட்டு வைக்க மாட்டார்களோ? பஞ்சு போன்ற மெல்லிய அடியுடைய இடைக்குலச் சிறுவர்கள் பஞ்சிய மெல்லடி பிள்ளைகள் உண்கின்று பாகம்தான் வையார்களே. கஞ்சன் கடியன், கம்சன் மிகவும் கொடியவன். கரவு 8 நாளில், அவனுக்கு இன்னும் 8 நாட்களில் கப்பம் கட்ட வேண்டும். என் கைவலத்து ஆதும் இல்லை, என் கைவசம் எதுவும் இல்லை. நெஞ்சத்து இருப்பன செய்து வைத்தாய் நம்பி, என் உள்ளம் புண்படும்படியாக செயல்பட்ட குணநிறை உடையவனே. நம்பி என்றும் சொல்கிறாள், என் மனதை காயப்படுத்தி விட்டாய் என்றும் சொல்கிறாள். நெஞ்சத்திருப்பன செய்து வைத்தாய் நம்பி, என் உள்ளம் புண்படும்படியாக செயல்பட்ட குணநிறைவு உடையவனே. என் செய்கேன் யான் என் செய்கேனோ, இப்பொழுது நான் என்ன செய்ய வல்லேன், வேறென்ன செய்வேன் என்று அசோதை சொல்லுவதாக அமைந்திருக்கிறது இந்த பாடல். இந்த பாடலின் திரண்ட பொருள், பெண்களே, இவன் செய்யும் தீம்புகளை சொல்லி செய்ய வேண்டாம் என்று தடுத்து அழைக்க அஞ்சுகின்றேன். பஞ்சுபோல் மெல்லிய அடியை உடையவரான இந்த ஊர் பிள்ளைகள் 1000 நாழி நிறைந்த நெய்யை உண்ணும் போது சிறிதும் மிகுதி வைக்கவில்லை. கம்சனானவன் கோபம் உடையவன், அவனுக்கு இன்னும் 8 நாளைக்குள் கப்பம் கட்ட வேண்டியுள்ளது. என் கையிலோ ஒன்றுமில்லை. கண்ணபிரானே, என் நெஞ்சு புண்பட்டிருக்கும்படியான செயல்களையே செய்து போகிறாயே, இப்போது நான் என்ன செய்ய வல்லேன், யாது செய்வேன், என் செய்கேனோ? முன்னிரண்டு பாட்டிலும் இந்த பிள்ளையை பேசுவது அஞ்சுவனே என்றும் உறப்புவது அஞ்சுவனே என்றும் சொன்ன யசோதை பிராட்டியை நோக்கி ஆய்ச்சிகள் எல்லோரும், நங்காய், தாய்க்கு அடங்காதவன் ஊருக்கு அடங்கான் என்னும் பழமொழி உனக்கு தெரியாததல்ல.
நங்காய், தாய்க்கு அடங்காதவன் ஊருக்கு அடங்க மாட்டான் என்ற பழமொழி உனக்கு தெரியாததல்ல. நீயே இப்படி கைவிட்டால் இனி நாங்கள் இங்கே எப்படி வாழுவோம்? நாங்கள் வாழும் வகையுண்டோ? எங்கள் நெய், பால், தயிர் முதலியானவற்றை எல்லாம் பறிகொடுப்பதே எங்கள் தலைவிதி என்று கண்ணும் கண்ணீருமாய் சொல்ல அவர்களுக்கும் மறுமாற்றம் சொல்லி கண்ணபிரானையும் இலகுவாக கடிகிறாள். யசோதை முன்னிரண்டு பாசுரங்களிலும் அஞ்சுவனே என்று தான் சொன்னது கண்டிப்பான விஷயம்தான் என்பதை திண்ணமாக காட்ட வேண்டி மீண்டும் அஞ்சுவன் சொல்லி அழைத்திட நங்கைகாள் என்கிறாள். 1000 நாழி நெய்யை பஞ்சிய மெல்லடி பிள்ளைகள் உண்கின்று பாகம்தான் வையார்களே. நீங்கள் படுகிற கஷ்டத்தை நீங்கள் முறையிடுகிறீர்களே தவிர நான் படும் கஷ்டத்தை நீங்கள் சிறிதாவது அறியவில்லையே. இந்த திருவாய்ப்பாடியில் தயிர், பால், வெண்ணெய் முதலானவற்றை கொள்ளை கொள்பவன் இவன் ஒருவன் தானா? தன்னேர் 1000 பிள்ளைகளோடு தளர் நடையிட்டு வருவான் என்றது போல மற்றும் ஆயிரக்கணக்கான இவனது தோழர்கள் இருக்கிறார்கள். ஆதலால் அவர்கள் திருடும் விதம் நீங்கள் அறிய மாட்டீர்கள் போலும் என்கிறாள். அவர்கள் எல்லாரும் புகுந்து 1000 நாழி நெய்யை பருகும் போது கொஞ்சமாவது மிச்சப்படுத்தி வைக்கிறார்களா? அதுவும் கிடையாது. எல்லாவற்றையும் சாப்பிட்டு விடுகிறார்கள். நாம் எல்லோரும் கம்சனுக்கு தீர்வை செலுத்த வேண்டிய நாள் சமீபித்து விட்டது. இன்னும் 8 நாளில் தீர்வை செலுத்த வேண்டும். இதுவும் உங்களுக்கு தெரியும் அல்லவா? 8 நாளைக்குள் தீர்வை செலுத்தியாக வேண்டுமே. கம்சனோ கொடியவன், சிறிது தவணை கடந்தாலும் கொடிய தண்டனை விதித்திடுவான். இந்த பிள்ளைகள் நெய்யையும் பாலையும் குடித்தொழிந்தால் எந்த பொருளை விற்று நான் தீர்வை செலுத்தி தொலைப்பேன்? என் கையிலோ ஒற்றை காசும் இல்லையே என்று இப்படியாக யசோதை பிராட்டி சொல்வதை கேட்ட ஆய்ச்சிகள், அந்தோ இவளுடைய சாமர்த்தியத்தை என்னவென்று சொல்லுவோம். இவள் மகன் செய்யும் தீம்புகளை பார்க்கச் சொல்லி நாம் வந்து முறையிட்டால் அவனை தண்டிக்க முடியாமல் ஊர் பிள்ளைகள் மேல் வசை கோரத் தொடங்கிவிட்டாளே என்று ஒருவருக்கொருவர் சொல்லிக்கொள்ள அவர்களுக்கும் ஒருவாறு திருப்தி உண்டாகும்படியாக கண்ணபிரானை நோக்கி கூறுகின்றாள் ஈற்றடியை. பிரானே, என் நெஞ்சு புண் மாறாதிருக்கும்படியான சேஷ்டைகளையே செய்து வைக்கிறாயே, என்ன பண்ணுவேன் என்றாளாயிற்று. ஊர் பிள்ளைகள் நெய், பால் முதலியவற்றை உண்பதற்கு உள்ளே புகும்போது பூனை போல அடி ஓசைப்படாமல் மெத்தன புகுவார்கள். அதனை தெரிவிப்பதுதான் பஞ்சிய மெல்லடி பிள்ளைகள் என்பது. உண்கின்று திருவாய்மொழியிலே 10.2.5 அமரர்கோன் அர்ச்சிக்கின்று அமரர்கோன் அர்ச்சிக்கின்று என்ற பத பிரயோகத்தை ஒத்ததுதான் இந்த உண்கின்று என்பது. உண்கின்று என்றால் உண்ணும் போது என்று பொருள். மூன்றாம் அடியில் கரவு என்பது கரக என்னும் வடசொல் அடியான தமிழ்ச்சொல் என்று சொல்லலாம். கப்பம் என்பது பொருள், திரை என்பது பொருள். எதற்கு கேட்கிறாய் திரை என்று ஒரு வசனம் கேள்விப்பட்டிருப்போம் அல்லவா, அதுபோல்தான். கம்சனுடைய ராஜதானி ஆகிய வடமதுரையைச் சேர்ந்த இடங்களில் வாழ்பவர்கள் வருஷத்துக்கு ஒரு முறை கம்சனுக்கு கப்பம் கட்டுவது வழக்கம் என்பது ஸ்ரீ விஷ்ணு புராணத்திலும் மற்றும் பல நூல்களிலும் காணத்தக்கது. இனி வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை அருளியிருக்கக்கூடிய உரையினை பார்க்கலாம். அஞ்சுவன் சொல்லி அழைத்திட நங்கைகாள் ஆயிரம் நாழி நெய்யை பஞ்சிய மெல்லடி பிள்ளைகள் உண்கின்று பாகம்தான் வையார்களே. பஞ்சு போன்ற மெல்லிய அடிகளையுடைய இடைக்கொலச் சிறுவர்கள் 1000 நாழி நெய்யையும் உண்ணும்போது பாதி நெய்யை கூட மீதி வைக்காமல் உண்டு விட்டார்களே. கஞ்சன் கடியன், கஞ்சன் மிகவும் கொடியவன். கரவு 8 நாளில், கரவு என்பது வரிப்பணம், கப்பம், திரை. இன்னும் 8 நாட்களில் இடையர்கள் கம்சனுக்கு இறை கட்ட வேண்டுமே. என் கைவலத்து ஆதும் இல்லை, என் கை முதல் ஒன்றும் இல்லை, என் கையில் நீங்கள் உண்டதனை ஈடுகட்ட வசதி இல்லை. நீங்கள் இருக்கிற பால், தயிர், நெய் எல்லாவற்றையும் உண்டு விட்டீர்கள், என்னிடம் ஒன்றும் இல்லை என்கிறாள் அசோதை. நெஞ்சத்து இருப்பன செய்து வைத்தாய் நம்பி என் செய்கேன் என் செய்கேனோ. என் உள்ள புண் மாறாதபடியாய் செய்து விட்டாயே, என் நெஞ்சத்தில் எப்போதும் அந்த வடு இருப்பது போல் செய்து விட்டாயே, நான் இந்த இல்லறத்தை எப்படி வெற்றியோடு நடத்தி வாழ்வேன் என்கிறாள் அசோதை பிராட்டி இந்த பாசுரத்திலே. அற்புதமான ஒரு பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். அஞ்சுவன் சொல்லி அழைத்திட நங்கைகாள் 1000 நாழி நெய்யை பஞ்சிய மெல்லடி பிள்ளைகள் உண்கின்று பாகம்தான் வையார்களே. கஞ்சன் கடியன் கரவு 8 நாளில் என் கைவலத்து ஆதும் இல்லை. நெஞ்சத்துருப்பன செய்து வைத்தாய் நம்பி என் செய்கேன் என் செய்கேனோ என்ற இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். கண்ணன் எம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியாசியும் கலிகன்றி பரகாலன் கலியன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் ராமாயண பெருக்கர் பரம காருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.